இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒரு சின்ன ஆத்திச்சூடி செய்யுள். நோய்க்கு இடங்கொடேல், நோய்க்கு இடங்கொடேல். இப்போ நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம். வீடு வாசல் சொத்து சுகம் காரு இதெல்லாம் நம்ம சம்பாரிச்சிடுறோம். ஆனால் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு பரிபூர்ண ஆரோக்கியம் உடம்புல இருந்தால் தான் இந்த சுகங்களை அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு நம்ம உடம்பை கவனிக்காமல் உழைச்சிக்கிட்டே இருந்தால் ஒரு நாள் நாமளும் நோய்வாய்ப்பட்டு விடுவோம். அதன் பிறகு இந்த சொத்து சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு உடல்லாம் ஆரோக்கியம் இருக்காத போயிடும். அதனால் நோய் வருவதற்கு எந்த விதமான ஒரு இடத்தையும் நாம் கொடுக்கக்கூடாது, ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஓகே, இப்போது நேற்று செய்தித்தாளில் படிக்கும்போது பாணனுக்கு அங்கம் வெட்டிய நிகழ்ச்சி லீலை அப்படின்னு படித்தேன். அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு முழுசுமாக படித்து யூடியூப்லலாம் பார்த்தா, நம்ம இறைவன் சிவபெருமான் பக்தர்களிடம் 64 லீலைகளுக்கு மேலே நடத்தியதாக செய்தி இருக்கிறது. பக்தர்களுக்காக இந்த லீலைகளை நடத்துகிறார். அதில் ஒன்று பாணனுக்கு அங்கம் வெட்டிய நிகழ்வு. அது என்னன்னு பார்த்தா, ஒரு சமயம் குலோத்துங்க பாண்டியன் அப்படின்ற மன்னன் மதுரையை ஆண்டு வந்தான். அந்த நேரத்தில் பாணன் அப்படின்னு ஒரு வயதான வாள் பயிற்சி ஆசிரியர் இளைஞர்களுக்கெல்லாம் வாள் பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போது அவர்கிட்ட சித்தன் அப்படின்னு ஒரு துர்குணம் கொண்ட தீய குணம் கொண்ட ஒரு மாணவன் அவரிடம் சேர்ந்து எல்லா போர் கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். தேர்ச்சி பெற்று வெளியே போயிட்டான். இப்போ அவன் அங்கே போயிட்டு புதுசாக ஒரு போர் பயிற்சி கூடம் ஆரம்பித்தான். தன்னுடைய குருவுக்கு போட்டியாக ஆரம்பித்தான்னு வச்சுக்கோங்களேன். அது தப்பு, ஆனாலும் ஆரம்பித்தான். குரு அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை. மாணவர்களுக்கு அவனும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். இது என்ன விஷயம் அப்படின்னா, அவனுக்கு மனசில் ஒரு கெட்ட எண்ணம். அவனுக்கு வாழ் பயிற்சி சொல்லி கொடுத்த குருவனுடைய மனைவியிடமே ஒரு முறை தகாத முறையில் நடந்து கொண்டான்.
இதை அந்த அம்மா வந்து தன் கணவன்கிட்ட சொல்லலான்னு நினச்சா பயந்துட்டாங்க. இவன் வந்து இந்த சித்தனன்றவன் சின்ன வயசு ஆள், இளைஞன். அவளுடைய கணவர் வந்து வயசானவர். ரெண்டு பேருக்கு சண்டை வந்து ஒரு வேளை அந்த இளைஞன் வென்று இந்த பாணன் தோற்றுட்டா என்ன ஆகுறது, உயிர் போயிடும் இல்லையா? அதனால் பயந்துக்கிட்டு சொல்லலை. இவன் அடிக்கடி அந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்ததுனால அந்த அம்மா வேறு வழி இல்லாமல் இறைவன் சிவபெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொள்கிறார். இந்த இக்கட்டிலிருந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் என்னையும் எங்கள் புருஷனையும் காப்பாற்றுன்னு சொல்லி மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்கு செவி சாய்த்த இறைவன் ஒரு நாள் அந்த வில்வித்தை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் போல, வயதான ஆசிரியர் பாணன் போல வேடம் தரித்து சித்தனுடைய வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் சித்தனை கூப்பிடுறாரு, வா நம்ம ரெண்டு பேரும் வாழ் பயிற்சி செய்யலாம் அப்படின்னு. சித்தனுக்கு ஒரே கொண்டாட்டம். இப்போ வாழ் பயிற்சியில் அவரை தோக்கடிச்சிட்டா எளிதாக கொலை பண்ணிடலாம் அவரை. அதுக்கப்புறம் அவனுடைய விருப்பம், எண்ணம், கெட்ட எண்ணம் நிறைவேறிவிடும் அப்படின்னு ஒரு மனப்பால் குடிச்சிட்டு அவர்கிட்ட சண்டைக்கு வரான். போர் பயிற்சி நல்லா உக்கிரமாக நடக்குது. இறைவனாச்சே, அவர் சும்மா விடுவாரா? அவர் சொல்லி சொல்லி வெட்டுறாரு. இந்த கை தானே அந்த அம்மையாரை தொட்டதுன்னு கையை வெட்டுறாரு. இந்த கால் தானே அவங்க வீடு தேடி போய் அவங்களுக்கு தொல்லை கொடுத்தது அப்படின்னு காலை வெட்டுறாரு. இந்த கண்ணு தானே அந்த அம்மையாரை பார்த்ததுன்னு கண்ணை நோண்டி எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த நாக்கு தானே பேசினதுன்னு நாக்கை வெட்டிடுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு அங்கமாக வெட்டி அவனை கடைசியில் கழுத்தை வெட்டி கொலை செஞ்சிடுறாரு. அவனுடைய கெட்ட எண்ணத்துக்கு கிடைச்ச ஒரு தண்டனை, ஒரு பரிசுன்னு நினச்சிங்களேன். அந்த மாதிரி ஆச்சு இல்லையா? அப்போது இவனை கொன்னுட்டதை பார்த்த உடனே எல்லாரும் ஓடி போய் அந்த குரு பாணனுடைய வீட்டுக்கு போய் அவருடைய மனைவி கிட்ட சொல்லலான்னு ஓடுறாங்க. அங்கே போனால் அப்போ தான் அவர் கோயிலுக்கு போயிட்டு பாணன் திரும்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இங்கே வந்துட்டீங்களே, அங்கே வந்து அந்த சித்தனை நீங்கள் வெட்டினதை நாங்கள் பார்த்தோமேன்னு சொல்கிறாங்க. அப்படியா, நான் இல்லையா, நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்புறம் தான் கடைசியில் தெரியுது இது என்னென்ன நடந்திருக்குது. அவனை தண்டிக்கிறதுக்காகவே சாட்சாத் சிவபெருமானே இந்த ஆசிரியர் போல பாணனை போல வேடமிட்டு அவனை போய் கொலை செஞ்சிருக்கிறாருன்றது அப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ குரு வந்து தெய்வத்துக்கு சமம். குரு சொல்லி தான் நமக்கு தெய்வமே யாருன்னு தெரியுது இல்லையா? அந்த தெய்வத்துக்கு நிகரான குருவினுடைய மனைவி வந்து தாயாருக்கு சமம். அவங்கக்கிட்டேயே தகாத வழியில் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அதுக்கு உண்டான தண்டனை அவனுக்கு கிடைச்சிடுது. இதில் என்ன பாடம் அப்படின்னா, குருவை தெய்வமாக மதித்து போற்ற வேண்டும். குருன்னா ஆசிரியர். ஆசிரியர்கள் எல்லாரையுமே நம்ம தெய்வமாக நினைத்து போற்றி வணங்க வேண்டும். ஓகே, கேட்டதுக்கு நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே நாட்டு மக்கள் உலக மக்களின் நன்மைக்காக இதை தவறாமல் கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.